கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்புத் துறையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு படைத்துள்ள சாதனைகள் குறித்து தொடர்ந்து விளக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பாதுகாப்புத் துறையில் நவீனமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பு உற்பத்தியை பொறுத்தவரை தன்னிறைவு பெறுதல் ஆகிய இரண்டிலும் தெளிவான கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவை வலிமையாக்கும் உறுதியுடன் இந்திய மக்கள் எவ்வாறு ஒன்றிணைந்துள்ளனர் என்பதை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodiயின் தலைமையின் கீழ் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்புத்துறை வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்திற்கு உள்ளாகியுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிரதமரின் தலைமை வலுவான எல்லைகள், நவீன ஆயுதப் படைகள், உள்நாட்டு ஆயுதங்கள், சாதனை படைக்கும் பாதுகாப்பு ஏற்றுமதிகள் மற்றும் உலகளாவிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்த துறையை நம்பிக்கை நோக்கி இட்டுச் சென்றுள்ளதாகவும் பகிர்ந்துள்ளார். ICC hall of ஃபேமில் இடம்பெற்ற கிரிக்கெட் வீரர் MS தோனிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள சமூக வலைதள செய்தியில், ICC hall of ஃபேமில் இடம்பெற்ற MS தோனிக்கு வாழ்த்துக்கள் என்றும், ஒருநாள் போட்டிகளில் அதிக எண்ணிக்கையிலான ஸ்டம்பிங் செய்த சாதனை படைத்துள்ளார் தோனி என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து வகையான ICC போட்டிகளிலும் கோப்பை வென்று பெருமை சேர்த்துள்ளார் தோனி என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவைத் தேர்தலில் திமுக, அதிமுக வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் அடுத்த மாதம் காலியாக உள்ள 6 பதவிகளுக்கு வருகிற 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இதில் திமுக சார்பில் வேட்பாளர்களாக வில்சன், சல்மா, சிவலிங்கம் ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். திமுக தனது மற்றொரு MP பதவியை மக்கள் நீதி மய்யத்திற்கு வழங்கியது. எனவே அந்த இடத்திற்கு கமல்ஹாசன் மனு தாக்கல் செய்தார். அதிமுக சார்பாக வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட இன்பதுரை மற்றும் தனபால் ஆகியோர் மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்நிலையில் இன்று வேட்பு மனுக்கள் பரிசீலனை நடைபெற்ற போது திமுக, அதிமுக வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து அவர்கள் தேர்வு செய்யப்படுவது உறுதியாகியுள்ளது. இந்திய அளவிலும் தமிழகத்திலும் கொரோனாவால் தற்போது வரை யாரும் உயிரிழக்கவில்லை என தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கொரோனா உயிரிழப்பு குறித்து தவறான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது என தெரிவித்துள்ளார். பொது இடங்களில் மாஸ்க் அணிவது கட்டாயமில்லை எனவும் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார்.
சென்னையில் இருந்து தைலாபுரம் திரும்பிய பாமக நிறுவனர் ராமதாஸ் மீண்டும் நிர்வாகிகளை மாற்றி அறிவித்துள்ளார். மாநில துணைத் தலைவராக திருத்தணி முன்னாள் எம்எல்ஏ ரவிராஜ், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளராக ராசா சங்கர், கடலூர் வடக்கு மாவட்ட வன்னியர் சங்க செயலாளராக வினோத் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். யுக்ரைன் தலைநகரான கீவ் மற்றும் கடலோர ஒடேசா ஆகிய 2 நகரங்களின் மீது இன்று அதிகாலை ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளின் மூலம் தொடர் தாக்குதல் நடத்தியது. இதில் 2 பேர் பலியான நிலையில் 13 பேர் படுகாயமடைந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒடேசா நகரத்தின் மீதான தாக்குதலில் அங்கு அமைந்திருந்த பெண்கள் மருத்துவமனை மற்றும் குடியிருப்பு கட்டடங்கள் பலத்த சேதமடைந்தன. இருவர் பலியான நிலையில் மேலும் 9 பேர் படுகாயமடைந்துள்ளனர். போரினால் பாதிக்கப்பட்ட காசா மக்களுக்கு உதவுவதற்காக படகு மூலம் இஸ்ரேல் சென்ற சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் உள்ளிட்ட 12 பேர் அடங்கிய சர்வதேச உதவிக்குழு நாடு கடத்தப்பட்டுள்ளது. இதற்காக இவர்கள் அனைவரும் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் உள்ள பென் குரியன் சர்வதேச விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இஸ்ரேலிய படையினரால் கடலில் தடுத்து நிறுத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்ட இக்குழுவில் Brazil, France, Germany, Netherlands, Spain, Sweden மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் இடம்பெற்றுள்ளனர். மனிதாபிமான அடிப்படையில் படகு மூலம் காசா சென்று அங்கு போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ இக்குழுவினர் முயற்சி மேற்கொண்டனர்.